அன்பான வணக்கங்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் இந்த தமிழ் விசுவாவசு வருஷத்தில் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பூரம் அப்படின்னா நீங்கள் சிம்மராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ ராசி பலன் பார்க்கல. ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் வேணுங்கிறவங்க அதுக்குன்னு தனி வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா விருப்பம்னா போய் பாருங்கள். இங்கே பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அதை தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த விசுவாவசு வருஷத்தில் மூணு முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. ஒன்று குரு பெயர்ச்சி சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி, இங்கிலீஷ்க்கு மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி வைகாசி நான்காம் தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்மராசிக்கும் வர்ற. பூரம் அப்படின்னா நீங்கள் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். மெயினாக நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் நமக்கு தீமையான பலன்களையும் செய்யும் ஒரு விஷயத்துல. இதே தான் ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் தீமையான பலன்களை செய்யும். ஆக இது நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே கிரகங்களால் ஏற்படக்கூடிய பலன்கள் தான். இங்கே குரு, சனி, ராகு, கேது, மற்ற கிரகங்கள் இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க செல்லக்கூடிய நட்சத்திர சாரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வருஷத்துல வைகாசிக்கு நான்காம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில யாருக்கெல்லாம் தைரியம் தன்னம்பிக்கை இழந்து இருந்தீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை வந்துடும். அதான் மெயினாக விஷயம். இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்குமே யோசித்து செயல்பட்டு அந்த காரியத்தை தள்ளி போட்டுட்டு இருந்த நிலைமைகள் மாறி துணிஞ்சு சில முடிவுகளை லைஃப்ல எடுப்பதற்கான வாய்ப்புகள் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு கிட்டும். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல நீங்க உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் இது வரைக்கும் இல்லை. ஆனால் இனிமேல் உங்க கையில பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக யாருடைய பணமாவது உங்களுக்கு மணி ரொட்டேஷன் என்பது நல்லா இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும், லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும். அந்த ப்ராஜெக்டை எப்படி கொண்டு போகணுங்கிற ஒரு பிளானிங் இருக்கும். இது எல்லாமே இந்த வருஷம் நிறைவேறும். இதுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஆக இந்த வருஷம் முழுவதும் முயற்சி முயற்சிங்கிறதுல நீங்கள் விட்டுறாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போ எல்லாம் பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது, அப்போயெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க. அதுவும் இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். ஆக உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும். உறவுகளால் நன்மை, எல்லா விதமான எனி இல்லாஸ் நன்மைகள் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பயணங்கள் இருக்கு. இது அத்தனையும் இந்த வருஷம் உண்டு.
ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் யாரையும் நம்பாமல் இருந்தவங்களுக்கு யாரையாவது நம்ப வேண்டிய காலகட்டங்கள் வந்துடும். அவர்களால் நன்மை. குறிப்பாக நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இது அத்தனையுமே இந்த வருஷம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் எதிர்பாராத பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஸோ வேலை நிமித்தமான அந்த பயணம் உங்களுக்கு லைஃப்பில் பெரிய சேஞ்சஸை கொடுக்கும். பிஸ்னஸின் காரணமாக உங்களுடைய பயணம் அதுவும் நன்மையாக அமையும். ஆக எல்லா விதமான ட்ராவலுமே உங்களுக்கு இந்த வாரத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக நான் ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா உண்டு. உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போகும். யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பாராத லாபம் வருமானங்கள் உண்டு. Commission, agency, brokerage, contract, consultancy பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட், டிஜிட்டல் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம். இது அத்தனையும் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த வருஷத்தில் ரொம்ப நாளாக சொத்து விற்காதவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக நமக்கு சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, குழந்தைக்காக இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நற்பலன்கள், அவர்களுக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது. டூர் அல்லது டிராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. ஆன்மீகமான விஷயங்கள்ல உங்கள் மனம் ஈடுபடும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று இதுவும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த வருஷம் உங்களுக்கு காதல் விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பும் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள், ஒன்றுக்கு மேற்பட்ட ஆட்கள் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பும் நிறையவே உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுக்கு எதிர்பாராத தன வரவு, பொருள் வரவு எல்லாமே உண்டு. வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆண் நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்றம். இது வரைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் சின்ன சின்ன ஆசைகள் இருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தியாகாமல் இருந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு.
உங்களுக்கு இந்த வருஷம் பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, டிசீஸ் இருக்குது, நோயினால் பெரிய லெவலில் நான் அவஸ்தைப்படுறேன், நிறைய லெவலில் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன், மெடிசன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷம் கடன் குறையும், நோய் குறையும். ஆக இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இவ்வளவும் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலையில் நீங்கள் கவனம். யாரெல்லாம் உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், உங்களுடைய கரியரில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது விஆர்எஸில் வரணும், அல்லது லாங் லீவை போட்டு உங்கள் வேலையில் இருக்கணும். இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. ஆக மாத சம்பளம் வாங்கவங்க, உடல் உழைப்பு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அவசரப்பட்டு பார்க்குற கம்பெனியை வேலையை விட்டுறாதீங்க. வேறு கம்பெனிக்கு அவசரப்பட்டு இருக்கிற கம்பெனிக்காக பேப்பர் போட்டுறாதீங்க. நல்ல சேலரி வரும், நல்ல வருமானம் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வருஷம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் உங்களுக்கு குறையும். எதிர்பாராத விதமாக வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் இது அத்தனையும் இருக்குது. ஒரு பக்கம் நான் சொன்னேன் கிரானிக்கான தீர்க்க முடியாத நோய் குணமாகும்னு சொன்னேன். ஆனால் அடிப்படையில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இந்த வருஷம் குறைவு. நல்லா இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. பிஸ்னஸில் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கல்ல, உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்தில் ஒரு சில பிரச்சனைகள் பாருங்கள். உங்களுக்கு நோய் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கிரகங்கள் வேலையில் கை வச்சுக்கிட்டே இருக்குது. அதே போல் பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ இந்த வருஷம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பிஸ்னஸில் உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான் முதல்ல சொன்னேன். அதே கிரகம் நன்மையை செய்யும், அதே கிரகம் தீமையான பலன்களையும் செய்யும். உங்களுடைய மன வாழ்க்கை ஒரு பக்கம் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. இது இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களாக இருக்கும். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவருடைய வழிபாடு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். வேலையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.